Hi friends, welcome back to our vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து ஃப்ரைடேவும் சாட்டர்டேவும் எடுத்துங்க. எனக்கு இந்த ரெண்டு நாள் எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தான் இந்த vlogல போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. இப்போ வாங்க vlog continue பண்ணலாம். நான் உள்ளே சோறாக்குறேன், நீ இங்கே சோறாக்குறியா? ஆ, சோ யாருக்கு சோறாக்கி தர? அன் இல்லை, உனக்கு சோறுலாம் ஆக்கி தருது அவங்க பாப்பா. ஆ பாப்பா, அம்மாவுக்கு சோறு போடுவியா? அண்ணாக்கு தான் போடுவியா? அம்மா கொஞ்சம் போடு. ஆ, செஞ்சு கொடு. ஓ, அண்ணாவுக்கு தான் முதல்லையா? வேகமாக சமைக்கிறா. ம்,
ஏன் ஸ்கூலுக்கா?
தள்ளு ஏறு. ஒரு நாளைக்கு எத்தனை ட்ரெஸ் மாட்டுறா தெரியுமா? இனிமேல் நான் துவைக்கிற கூட பெருசில் மடிச்சு தான் எடுத்து வைக்க முடியுமாடி? மடிச்சு எடுத்து வச்சா இழுத்து இழுத்து போட்டுறா.
அப்படியா பாப்பா?
ஆ, ஒரு பதினஞ்சு ட்ரெஸ் மாற்றிட்டா.
அப்படி மாற்றக்கூடாதுல்ல. அப்படியா பாப்பா?
பிடிச்சிருக்காமா.
உங்களுக்கு அண்ணா எங்க சாமி? தூங்கலையா நீ?
ஆ, மதியம் தூங்கட்டும்,
தூங்கலையா? தங்க பிள்ளை. சரி, அப்பா பிடிக்கும் அம்மா பிடிக்கும் உனக்கு?
சொல்ல மாட்டா. ஏன்னா அடுத்து ஏன்ட்ட வரணும்ல, அதனால ஃப்ராடு.
அப்பாட்ட பேசாத போ, என் கூட பேசக்கூடாது.
என் கம்மலை மாற்றிருக்கேனேன்னு ஏன்னு கேட்டியா? ஐயோ, தாத்தா வந்து போயிருச்சம்மா.
தாத்தா கடை,
சரி, கடைக்கு போ.
தாத்தா கடைக்கு.
நானும் வந்து ரேஷன் கடைக்கு போகணும், போ. ஒன்றுமில்ல, போ.
அம்மா தோடு, அம்மா தோட பிச்சுப்பிட்டியா?
நீ ஏதோ ரெண்டாவது தடவை பிடிச்சிட்டா என்னால நான் கடுப்பாயிட்டேன், போ.
அந்த தோடு சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இந்த இந்த கல்யாணத்துக்கு எங்கள் அம்மா எடுத்து கொடுத்தது. அது இதுவும் அதே அளவு தான், அரை பவுன் தான்.
சரி விடு, அதை அப்படியே சும்மா வந்தா போனா வச்சு போட்டுக்கலாம்.
பத்தை மட்டும் வச்சு வச்சுக்கணும் இதுக்குன்னு.
ம், ஆமாம்.
ஆ
நான் பேங்க்கு போயிட்டு வந்தேன்.
ம் மதிய லஞ்சுக்கு வந்து ஒயிட் ரைஸ், அது கூட வந்து சாம்பார், முட்டைக்கோஸ் கேரட் போட்ட பொரியல், தட்டாங்காய் பொரியலும் தாங்க செஞ்சுருந்தோம். இன்றைக்கி வந்து ரெண்டு காய் பொரியல் ஆயிடுச்சு. ரெண்டையும் எடுத்து வச்சுட்டு நானும் மணி மட்டும் சாப்பிட்டுட்ருக்கோம். மகியம்மாவுக்குமே சாப்பாடெலாம் ஊட்டி விட்டுட்டு நல்லா தூங்க வச்சாச்சுங்க. நான் வந்து ரித்தினை கூப்பிட்றதுக்கு டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா நல்லா தூங்கிட்டு தானே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனேன். பட் வந்து நான் போயிட்டு வரக்குள்ளே எந்திரிச்சிட்டா, ஒரே அழுக அப்படின்னு சொல்லி மணி சொல்லிட்டு இருந்தாரு. கத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த கீரியை கண்டா கடிச்சு துப்பிடுவேன். இவன் கடிச்சிருவானா? உங்களோட கீரியை நிமிர்ந்து நின்று பார்த்துருக்கியா? நீ கீரினா எப்படி இருக்கும் தெரியுமா? சரி, எப்படி தெரியும்? எப்படி இருக்கும் கீரி?
எப்படி கீரி மாதிரியே பண்றான் பாத்தியா?
கீரி கடிச்சுக்கோ, கடிச்சு கொதறிடுவானா?
ஆ
எப்படி கடிப்ப?
முதல்ல மாதிரியே இருக்குடா, கீரி பார்க்க முதல்ல மாதிரியே இருக்கும், அது நம்மள முழுங்கி இருந்தா அப்படின்னா நான் வயிற்றுக்குள்ள போய் டிசும் டிசும் போட்டுருவேன். முதல்ல வயிற்றுக்குள்ள போய் டிசும் டிசும் போடுறேன்.
அது உன் கழுத்தை ஃபர்ஸ்ட் கடிச்சு கொதறிடும்.
காஃபி இப்படி கொஞ்சம் டேஸ்ட்டாக குடிச்சா நல்லா இருக்கும். இனிப்பே இல்லாமல் மண்ணு மாதிரி குடிக்கணுங்கிறீங்க. சூடாக கொதிக்க கொதிக்க இனிப்பாக குடிச்சா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏய் குட்டியம்மா, இங்காமே உனக்கு டீ வேணுமா?
காஃபி வேணுமான்னு கேளு.
காஃபி வேணுமா உனக்கு? காஃபி
சூடாக இருக்கு, வச்சிடாத. மணி வந்து தோட்டத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னாருங்க. அதனால் ரித்வி நானும் வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரி வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருக்கா. அப்படியே அங்கே இன்றைக்கி எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாங்காய் மரம்லாம் கொஞ்சம் வந்து காற்றுக்கு ஒரு மாதிரி சாஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம்லங்க. அதை வந்து நல்லா நிமித்தி வச்சு அதுக்கான குச்சியெல்லாம் வந்து முட்டு கொடுக்குறக்காக தான் அப்பா அம்மாவும் போயிருக்காங்க.
இந்த அங்கிட்டு. ஆமாம், எங்கே இருந்தேன்ட்ட?
மரத்துக்கடை இருந்தது.
எப்படி அதுவா வந்ததா? இல்லை இல்லை இல்லை, ஏ கையை வெட்டிக்காதடா, கையை வெட்டிக்காத. இல்லை இல்லை, பண்ணி பண்ணி பிச்சு போட்டது பாரு. நாலு குச்சி தான் இருக்காமா?
ஏய், எட்டு ஒம்பது இருக்குடா.
ஆ
ஒம்பது குச்சி. ஏய், இதுல நாலு இருக்குடா.
ஆ
இதுல சில்லறையில இதுல நாலு, ஒம்பது.
அம்மா, இது முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பியும் கூட அந்த இடத்துல நட்டு விட்டலாமா? ஏ இப்போ நீ இதுக்கு என்ன கஷ்டப்பட்ட?
ஒண்ணுமே இல்லை.
பண்ணி தின்னா திண்டு போகுது, பண்ணி தின்னது போக எவ்வளோ கிழங்கு வந்துச்சு.
இந்த வீட்டுக்கு முன்னாடி இருக்க புல்லை மட்டும் லைட்டாக வந்து வெட்டி விட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு மணி வெட்டி விட்டுட்டு இருக்காருங்க. இப்போல்லாம் லைட்டாக வந்து மழை பெஞ்சதில் ஃபுல்லாக வந்து களை ஃபுல்லாக வளர்ந்துருச்சு. அதனால் நடந்து போகிற அளவுக்கு வந்து லைட்டாக இருக்க புல்லை மட்டும் நான் கொஞ்சமாக வெட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த புல் வெட்டுற மிஷின்னு நம்ம வாங்கி பெருசாக நாங்களும் வந்து கொஞ்ச நாள் தான் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ண முடியல. இந்த மணியும் வந்து செட் ஆகலைங்க. டைம் டியூட்டிக்கு வந்து போயிட்டு வந்துட்டு இந்த வேலையும் பார்க்குறனால முடியலை. அதனால தான் நாங்களும் ஃபுல்லாக வந்து களைக்கொல்லி ஓட்டிகிட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் டைம் இருக்கனால வந்து முன்னாடி இருக்க புல்லை மட்டும் வெட்டி விட்டுறேன் அப்படின்னு சொல்லி வெட்டிட்டு இருக்காரு. இன்றைக்கி சூப்பரான ஒரு டிஷ் தாங்க ட்ரை பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து ரோட்டு கடை சைடில் வந்து விற்பாங்கள்ல காளான், அதை நான் எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்றத உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன்.
என்ன ஸ்நாக்ஸ் இது பண்ணுறீங்க?
காளான் ஸ்டைலில் காலிஃப்ளவர் வச்சு என்ன அப்படின்னா காளான் கிரேவி வந்து செய்ய போகிறேன். காளான் வச்சு இல்லைங்க, முட்டைக்கோஸை வச்சு. ஸோ வந்து இதை முட்டைக்கோஸ் கிரேவின்னு கூட சொல்லலாம். நம்ம ரோட்டு கடையில கிடைக்கும் இல்லைங்க காளான், அது மாதிரி இன்னைக்கு வந்து நான் செய்ய போறேன் காளான் கிரேவி.
காளான் காளான் ஃப்ரையா?
தெரியாதா? நம்ம ரோட்டு கடையில் காளான் கிரேவி ஆ அதை வந்து செய்ய போறேன்.
அதான் தான் காளான், அதான் காளான் ஃப்ரை.
சரி வாங்க, அதை எப்படி செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கண்டிப்பா ஒன்ஸ் நீங்க இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
ஆனால்
அப்புறம் நைட் ஸ்நாக்ஸா
மணி எத்தனைன்னு பாருங்க,
சரி, நான் பெத்த பிள்ளைங்க கூட அவ்வளோ நேரம் ஓரியாண்டுட்டு வரக்கு லேட் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை.
ஆறே முக்கால் ஆச்சு. சரி செய் செய்
இதை நீ தோசைக்கு வச்சுக்கலாம், மேலே வந்து மசாலா தோசை மாதிரி போட்டு சாப்பிட்டுக்கோ. சட்னி அரைக்க வேண்டிய வேலை மிச்சம்.
சரி செய், டக்குன்னு செய்.
இதை வந்து முட்டைக்கோசு நல்லா ஒரு நூற்றம்பது கிராம் இருக்குங்க. இந்த முட்டைக்கோசை நான் எடுத்து வச்சிருக்கேன், நல்லா கழுவி வச்சிருக்கேன். இந்த தண்ணியே போதும் நமக்கு.
ம்
வந்து ஒரு பவுலில் வந்து போட்டுக்கலாம், ஒரு பாத்திரத்தில் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் நம்ம கழுவி வச்சிருந்தனால தண்ணி வேற இருக்குங்க. அந்த இதுலேயே வந்து இப்போ நம்ம இந்த மாதிரி கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து மைதா மாவை ஆட் பண்ணிக்கிறேன். வந்து கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணிக்கலாம். அந்த கார்ன்ஃப்ளவர் மைதா மாவு கூடயே சேர்த்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாத்தூள் அவங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா சேம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு வந்து போட்டு நல்லா வந்து கைவிடாமல் நல்லா வந்து க பிணைஞ்சிக்கலாம். தண்ணி எதுவும் ஆட் பண்ணிடக்கூடாதுங்க. நல்லா ஒன்ஸ் வந்து கட்டி இல்லாமல் பிணைஞ்சதுக்கப்புறம், ஏன்னா முட்டைக்கோஸ் நம்ம கழுவி வச்சுருக்கிறதுலே வந்து கொஞ்சமாக தண்ணி அந்த ஈரப்பதம் இருக்கும், அதுலேயே நல்லா வந்து கலந்துக்கலாம். ஒன்ஸ் நல்லா கிளறிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து த தண்ணி ஆட் பண்ணி நல்லா வந்து கொஞ்சமாக பிணைஞ்சிக்கணுங்க. அதாவது வந்து ஒரு போண்டா மாவு ப பதத்துக்கு வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா ப திக்காக வந்து பேஸ்ட் மாதிரி வந்து பிணைஞ்சு எடுத்துக்கணும். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து கொஞ்சம் எண்ணெய் காயிற வரைக்கும் நம்ம விட்டுட்டு நம்ம பெரட்டி வச்சுருக்கோம்லங்க மசாலா மாதிரி முட்டைக்கோசெல்லாம் போட்டு அதை எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம போட்டு எடுத்துக்கணும். இன்னொரு கடாயில் நம்ம பொரிச்சு எடுத்துருந்தோம்லங்க, அதே ஆயிலை வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த எண்ணெயிலே வந்து அந்த வெங்காயத்தையும் போட்டு கருவேப்பிலை தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து ஒன்ஸ் வதக்கிக்கலாம். வெங்காயம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லா வதங்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். வெங்காயம் ஓரளவுக்கு லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் வந்து டொமேட்டோ சாஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோ சாஸ் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். டொமேட்டோ சாஸ் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா கொஞ்சம் புளிப்புத்தன்மையாக இருக்கும் அப்படின்றதுக்காண்டி தான் வந்து டொமேட்டோ சாஸ் வந்து ஆட் பண்ணுறோம். இந்த வெங்காயத்து கூட பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக ஒரு கால் டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூளும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள், காஷ்மீர் சில்லியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா கலர் வருங்க. ஒரு கால் டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஏன் இதுலேயும் ஆட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டிருப்போம், இதுலேயும் கொஞ்சம் காரம் போட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காண்டி தான். நீங்கள் வந்து மிளகாத்தூளை உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த வெங்காயம் ஓரளவுக்கு வந்து வதங்கிட்டு இருக்க கேப்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் இதுக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். அந்த தண்ணி ஊற்றாமல் நம்ம வந்து செய்ய போகிறோம். ஸோ கார்ன்ஃப்ளவர் மாவை ஒரு பவுலில் போட்டு நான் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து போட்டிருக்கேங்க. அதில் வந்து ஒரு அரை செம்பு அளவுக்கு வந்து தண்ணிக்கு வந்து கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். அந்த தண்ணியை நம்ம மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் நல்லா தண்ணி தண்ணி கன்சிஸ்டன்ட்டில் இருக்கையில் வந்து நம்ம அதை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அந்த வெங்காயத்து கூட நம்ம எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன் அந்த கார்ன்ஃப்ளவர் மாவோடதையும் பார்த்திங்க அப்படின்னா உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். உள்ளே போட்டு லைட்டாக வந்து கிளறினோடனே கொஞ்சம் வந்து கெட்டியாகிற மாதிரி இருக்குங்க. திரும்பியும் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருங்க. திரும்பி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நாம் பொரிச்சு எடுத்துருக்க அந்த காலிஃப்ளவரை சின்ன சின்ன பீஸாக வந்து கை வச்சு நல்லா வந்து பிச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இதையும் உள்ள முட்டைக்கோசு உள்ளே போட்டு பார்த்தீங்க அப்படின்னா கை விடாமல் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்து நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. நம்ம விட்டுட்டோம் அப்படின்னம்னா நல்லா திக்காயிரும். அதுக்கப்புறம் வந்து கிளற முடியாது. நல்லா வந்து இன்னும் கொஞ்சம் பீஸ் பீஸாக இருக்காத நல்லா வந்து நம்ம கரண்டிலே லைட்டாக வந்து கொட்டி விட்டு நல்லா வந்து கை கிண்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா திக்கான ஒரு மசாலா ஃபார்முக்கு வந்துடும். இப்போயே பார்த்துருப்பீங்க நல்லா வந்து திக்காயிருச்சு. இந்த ஸ்டேஜில் மல்லித்தழை வந்து லைட்டாக நம்ம உள்ளே வந்து தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா சூடான வந்து ரோட்டு கடை காளான் வந்து ரெடி ஆயிருச்சு. அங்கெல்லாம் காளான் போடுவாங்களா என்னன்னு தெரியாது. பட் வந்து நான் ட்ரை பண்ணது உண்மையாக செமையாக வந்துருந்துச்சு. இந்த காளான் கூட வந்து கொஞ்சமாக இன்னும் நம்ம கார்ன்லாம் இருந்துச்சு அப்படின்னா எதை வேஸ்ட்டு போயிருக்கணும், இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். பவித்ரா பால் எடுத்துகிட்டு வந்திருந்தா அவளுக்கு வந்து போட்டு கொடுத்தேன். அவளும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னால். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கணும். அந்த வெங்காயத்தை நம்ம வந்து சாப்பிடையில மேலே அப்படி வந்து தூவி விட்டுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து சாட்டர்டே வந்து அவங்க ரித்வின் அவங்க ஸ்கூலில் வந்து கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷனுக்காக வந்து கிருஷ்ணர் வேஷம்லாம் போட்டு வர சொல்லியிருந்தாங்க. புல்லாங்குழல் மட்டும் வாங்குறதுக்கு மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நம்மளோட கட்டப்பையில் இருக்கும்லங்க அந்த குச்சி எடுத்து வச்சு கிஃப்ட் பேப்பர் போட்டு நல்லா வந்து ரோல் பண்ணிகிட்டு இருந்தேன். பவித்ரா அதை கூட நான் வேறு மாதிரி ரோல் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி பண்ணுறேன்னா சரி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நானும் போய் கிச்சனில் என்னோடய வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த அன்னைக்கு வந்து தக்காளி சாப்பாடு தாங்க செஞ்சுருந்தேன். ஸோ வந்து கொஞ்சம் வெள்ளனா வந்து சமைச்சு முடிச்சுட்டு தம்பிக்கு வந்து ரெடி பண்ணி விடணும் அப்படின்றதுக்காண்டி எல்லாம் ரெடி பண்ணி விட்டுட்டு இருந்தேன். சீக்கிரம் ஆவாங்க தம்பி, வேன் வந்துடும், அப்புறம் வேனில் போக முடியாமல் போயிட போகுது அப்படின்னு சொன்னாலும் சீக்கிரம் சீக்கிரம் ஊட்டுமா அப்படின்ட்டு இருந்தான். லாஸ்ட் இயரும் வந்து ரித்வினா ஸ்கூலில் செலிப்ரேஷன் இருந்துச்சுங்க. அதுக்காண்டி வாங்கி இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். சரி அதவே வச்சு மேக்கப்லாம் போட்டு விட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை வந்து போட்டு விட்டுட்ருக்கேன். மணி வந்து டியூட்டி கிளம்பி போயிட்டாருங்க. போனதுக்கப்புறம் வந்து தம்பிக்கு ஃபுல்லாக வந்து மேக்கப் போட்டு விட்டுட்டு இருந்தேன். இந்த வருஷம் யூகேஜி, ஸோ வந்து லிட்ட இந்த கிருஷ்ணர் வேஷம்லாம் போட்டுட்டு ஸ்கூலுக்கு போய்க்க முடியும். அடுத்த வருஷம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போயிட்டாங்க அப்படின்னம்னா இதெல்லாம் போட முடியாது அப்படின்றனால இந்த வருஷம் கொஞ்சம் நீட்டாக வந்து பண்ணி தம்பி அழகாக இருக்க தம்பி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தேன். தம்பி கிருஷ்ணர் வேஷம் போட்டு விட்டான்னு மகிழனிக்கு செம கடுப்புங்க. என்னடா நமக்கு மேக்கப் பண்ணி விட மாட்டேங்கிறாளே அப்படின்ற மாதிரி. எங்கள் ரித்துக்குட்டி எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? எங்க தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டதுக்கப்புறம் வந்து பாப்பாவை கூட்டிகிட்டு வந்து சாப்பாடெலாம் ஊட்டி விட்டாச்சுங்க. அம்மாங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து ரேஷன் கடையில் வந்து பொருளெல்லாம் போடுவாங்க. ஸோ வந்து போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காண்டி நானும் பக்கத்து வீட்டுக்கார பாப்பாவும் சேர்ந்து தான் வந்து போயிருந்தோம். ஏன்னா பாப்பாவும் இருக்கனால வந்து வரேன் அப்படின்னு சொல்லி அழுவா. அதனால் சரி வா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவளை சேர்த்தி கூட்டிகிட்டு போயிருந்தேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த அன்னைக்கு கொஞ்சம் வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சுங்க. நாங்கள் கடையிலேருந்து அங்கே ரேஷன் கடையிலேருந்து வரையிலே நல்ல மழை.
அப்படியே நனைஞ்சிட்டு வந்துட்டு பாப்பா அவங்க விளாண்டுக்கிட்டு இருக்கா வெளியே. எனக்கு வந்து ம அந்த மழை பெஞ்சதுக்கு சூடாக தான் சாப்பிடணும் போலயே ஆசையாக இருந்துச்சு. அதனால் மீன் மேக்கரை வச்சு இன்றைக்கி வந்து மசாலா வந்து செஞ்சுட்டேன். மீன் மேக்கரில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து கிரேவி மாதிரி வந்து செஞ்சு இன்றைக்கி வந்து அதை ஒயிட் ரைஸில் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. மழைக்கும் அந்த சூடாக அது பார்க்குறதுக்கு மட்டன் மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதோட டீ டீட்டெயில் ரெசிபி இன்னொரு நாளைக்கு நான் இன்னொரு வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். அந்த மசாலாலாம் ராவாக வந்து அரைச்சி போட்டிருந்தனால பார்க்குறதுக்கு நாட்டுக்கோழியில் வந்து ஃப்ரை பண்ணி வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்குங்க அந்த மாதிரி தான் இருந்துச்சு. மசாலா வந்து ரெடி ஆகிட்டு இருந்துச்சுங்க. இந்த கேப்பில் வந்து கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் கிரேவி திக்காக வேணும் அப்படின்றதுக்காண்டி கொஞ்சமாக வந்து தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க. சூடாக வந்து ஒயிட் ரைஸ்க்கு வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா மழைக்கு அதுக்கும் நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு இருந்தனால வந்து ரித்வின் அவங்க ஸ்கூல் வேனை கொஞ்சம் லேட்டாக தாங்க வந்துருந்துச்சு. அது இல்லாமல் அவங்க ஸ்கூலில் வேறு இன்றைக்கி செலிப்ரேஷன் இல்லைங்க. தம்பி எப்படி சேம் ட்ரெஸ்ஸில் வரானா கலர் ட்ரெஸ்ஸில் வரானான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு போய் நின்னேன். பட் வந்து வேனில் நல்லா தூக்கிட்டான் போல், ஸ்டாப்பிங் வந்ததே தெரியல. அப்புறம் அவங்க வந்து கூப்பிட்டு தூக்கிட்டு வந்தாங்க. சரி வாடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து தூக்கிட்டே போயிட்டேன். கொடுத்து விட்டுருந்த கலர் ட்ரெஸ்ஸில் தாங்க வந்திருந்தான். அப்படியே வந்தோன்னே மற்ற எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்து சேம் வந்து அதே பேக்கெட்டில் போட்டு வச்சுட்டேன். பாப்பாவுக்கு வந்து மண்டே வந்து போட்டு விட்டுக்கலாம் அப்படின்றதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கேன். அவன் கூட பேசாத பாப்பா, அம்மா சாக்லேட்டை உடச்சிட்டேன்னு சொல்லி அம்மா கூட டூ போட்டால் நானும் பேச மாட்டேன். அவன் கூட நான் பேச மாட்டேன்.
நீ பேசு.
ஓ அப்போ நான் பேசுவேன்னா பாப்பா மட்டும் பேசினா போதுமா? நான் வேணாம்ல, சரி நான் போகிறேன். பாப்பா அம்மா திருப்பூர் போவா. அந்த அன்னைக்கு நைட் டின்னருக்கு வந்து கோதுமை களி வந்து செஞ்சுட்டு இருந்தேன். நான் தான் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணியிருந்திருக்கேன். நல்லா வந்துருந்துச்சு நாங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒன்ஸ் வந்து அந்த ரோட்டு கடை காளான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோஸ் வந்து ரெகுலராக கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் வந்து கூப்பிட்றீங்க. கண்டிப்பாக வந்து இன்னும் இந்த வீக்லேருந்து நான் வீடியோ வந்து கொஞ்சம் ரெகுலராக கொடுக்க ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் வேலைகளுங்க, இன்னொன்று கொஞ்சம் உடல் பிரச்சனைகளும் இருக்குது. அதெல்லாம் க்யூர் பண்ணுறதுக்காண்டி தான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.